ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இன்றைக்கி வந்து நம்ம வந்து மீந்த சாதத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை செய்ய போகிறோம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு கப்பு சாதம், ஒரு கப்பு ரவை, அரிசி மாவு. அரிசி மாவு நான் போடும்போது காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரவையை வந்து பவுட்ரு ஆக்கிக்கிறோம். இது வந்து வறுக்க வேண்டியதில்லை, வறுக்காத உப்புமா ரவை தான். பாருங்கள், ரவையை வந்து நல்லா அரைச்சின்னு அரைச்சிட்டு இப்போ அந்த இதில் கொட்டிடுறோம். கொட்டிட்டு இதில் தயிர், எம்எல் தயிர் ஊற்றுறேன். சின்ன பேக்கெட் தயிர், ஒரு தயிர் ஊற்றுறேன். ரவையை அரைச்சிக்கின்னு தண்ணி ஊற்றாத பவுட்ரு ஆக்கின்னு அதில் வந்து ஒரு சின்ன பேக்கெட் தயிர் ஊற்றிட்டேன். ஊற வைக்க போகிறோம். ரவைக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும், அப்புறமா பார்த்துன்னு போட்டுக்கலாம் நம்ம. இதுக்கு தேவையானது பாருங்கள், ரவை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு இது ஊறட்டும். நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கினேன். இது நல்லா ஊறட்டும். அதே மாதிரி நம்ம ரைஸ் அரைச்சின்னு வந்துடுவோம். ரைஸ் தண்ணி பாருங்கள், நல்லா அரைச்சிக்கினேன். இப்போ இதையும் இதில் கலக்குறேன். அளவுக்கு பச்சரிசி மாவு போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி மிக்சியை கழுவி ஊற்றுறேன். ஊற்றிட்டு மாவு நல்லா கரைச்சிக்கலாம். கால் ஸ்பூன் சோடா மாவு போடுறேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். வானல் வச்சுட்டோம். கொஞ்சோண்டு சீரகம் போடுறேன், கொஞ்சம் கடுகு போடுறேன்.
ஆனியன் கடுகு பொரிஞ்சிச்சு. ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 2 போடுறேன். கருவேப்பிலை போட்டிருக்கிறேன் அதில். இதுலேயே கேரட்டு பீன்ஸ் போட்டு வதக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பீன்ஸும் பட்டாணி, தேங்காய் இதை போட்டு வதக்குவோம். இதே மாதிரி பொடியாக கட் பண்ணி குடமிளகா அந்த கலர் கலராக இருக்குது பாருங்கள், எல்லோ ரெட்டு க்ரீன் அது மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதை கூட சின்னதாக பொடியாக கட் பண்ணி இந்த எண்ணெயோட கூட வதக்கி ஊற்றலாம். கேரட்டு போடுறோம். நான் வந்து ஒரு பெரிய கேரட்டு ஒன்று துருவி போட்டுக்கிறேன். நம்ம சேனலில் முக்கால்வாசி இந்த பசங்க விரும்பி சாப்பிட்ணுன்றதுக்காக தான் போடுறது. பசங்க சாப்பிடாத காய்கறிகள்லாம் கொஞ்சம் சேர்த்து ஒரு டிஃபன் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுங்கன்றதுக்காக தான் இது. பசங்க சாப்பிட்ணுன்றதுக்காகவே நம்ம தோசை, சட்னி இதெல்லாம் வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம செய்கிறோம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து இது நல்லா இருக்குதுன்னு எனக்கு போட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் உங்கள் பசங்க எப்படி விரும்பி சாப்பிட்டாங்கன்றதெல்லாம் நம்ம இப்போ நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு இது நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் போடுற எல்லா வீடியோவுமே பசங்களுக்காக தான் போடுறது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து உங்கள் பசங்க சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது குறைய நிறைய எது இருந்தாலும் சொல்லுங்கள். குறையா இருந்தால் நான் திருத்திக்கிறேன், நிறையா இருந்தால் ரொம்ப thanks. இந்த காய்க்கு தகுந்த உப்பு போடுறேன். முதல்ல நம்ம மாவுக்கு போட்டோம், நம்ம காய்க்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் காலிஃப்ளவர் கூட வதக்கி போட்டு ஊற்றலாம். எந்த காயாக இருந்தாலும் எந்த காய் பசங்க சாப்பிடலையோ அதை வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க.
பாருங்கள், காயெல்லாம் வெந்து போச்சு. இப்போ இதை நம்ம வந்து மாவில் கொட்ட போகிறோம். இப்போ மாவில் நான் கொத்தமல்லி தழை போடுறேன். மாவில் ஒரு பிடி கொத்தமல்லி தழை போடுறேன். நான் தயிர் எதுக்கு கம்மியாக ஊற்றினேன்னா, நம்ம தக்காளி போடுறோம், அதில் புளிப்பு இருக்கும், அதுக்காக தயிர் கம்மியாக ஊற்றினேன். நீங்கள் தக்காளி போடாமல் தயிர் கூட ஒரு கப்பு ஊற்றுறதா இருந்தால் கூட ஊற்றிக்கங்க. மீந்த சாதத்தை வச்சு ஒரு அருமையான வெஜிடபிள்ஸ் தோசை நம்ம செஞ்சுருக்கிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. உங்களுக்கு அப்படி சைட் டிஷ் வேணும்னா தேங்காய் சட்னி தொட்டுன்னு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
இது என்ன தோசை இது?
மத்தியானம் மீந்த சாதத்தை வச்சு நான் தோசை போட்டுருக்குறேங்க, சாப்பிட்டு பாருங்கள்.
இதுக்கு என்ன பேர்?
Rice and vegetables dosa.
சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.